தேசிய அளவில் நடைபெற்ற சிலம்ப போட்டியில் வெற்றி. ஊர் திரும்பிய வீரர்களுக்கு ஆரத்தி எடுத்தும் பட்டாசு வெடித்தும் உற்சாக வரவேற்பு கொடுத்த பொதுமக்கள். ஊட்டியில் நேற்று முன்தினம் தேசிய அளவிலான சிலம்பாட்ட போட்டி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, கர்நாடகா, புதுச்சேரி, கேரளா போன்ற மாநிலங்களிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டத்தில் இருந்து வீரவதை சிலம்ப அணி மாணவர்கள் கலை வளர்மணி டாக்டர் பெருமாள் தலைமையில் பங்கேற்றனர். இதில் எட்டு பேர் முதல் பரிசையும், ஏழு பேர் இரண்டாம் பரிசையும், ஒன்பது பேர் மூன்றாவது பரிசையும் வென்று சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மானாமதுரை ஆனந்த வள்ளியம்மன் கோவில் அருகே மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து மாணவர்களை வரவேற்று வாழ்த்துக்களை பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் தெரிவித்தனர்.